திருப்பத்தூரில் அதிக பாரம் ஏற்றி வந்த விறகு லாரி மின்வயரில் சிக்கியது. அதிர்ஷ்டவசமாக சாலையில் பயணித்தவர்கள் உயிர் தப்பினர். தொடரும் சம்பவத்தால் பொதுமக்கள் அவதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் விவசாய பயன்பாடு இல்லாத நிலங்களில் சீமை கருவேல மரங்கள் அதிக அளவில் வளர்க்கப்பட்டு வருகிறது. குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு விறகு வெட்டப்பட்டு திருப்பூர், பல்லடம், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மில்கள் பயன்பாட்டிற்காக திருப்பத்தூரிலிருந்து லாரிகள் மூலம் கொண்டு செல்லப்படுகிறது. அந்த வகையில் இரவு அக்னி பஜார் அருகே விறகுகள் ஏற்றிக்கொண்டு திருமயத்திலிருந்து அதிக பாரத்துடன் அவ்வழியாக வந்த லாரியில் மின் வயர்கள் சிக்கியது. மின்கம்பத்தில் இருந்து சென்ற வயர்கள் ஒன்றோடு ஒன்று உரசியதை அடுத்து உடனடியாக அருகில் இருந்தவர்கள் கூச்சலிட சாலையில் சென்றவர்கள் சுதாரித்துக் கொண்டனர். இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. இருப்பினும் முப்பது நிமிடங்களுக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டதோடு அப்பகுதியில் மின்சாரமும் துண்டிக்கப்பட்டது. தகவல் அறிந்து வந்த மின் வாரிய ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை நிறுத்தி வைத்து விறகு லாரியில் மாட்டிக்கொண்ட மின் வயரை விடுவித்தனர். திருப்பத்தூர் நகர் போலீசாரும் சம்பவ இடத்திற்கு வந்து லாரி ஓட்டுநரை கண்டித்து அனுப்பி வைத்தனர். அடிக்கடி தொடரும் இச்சம்பவத்தால் இப்பகுதியில் இரவில் மின்சாரம் துண்டிக்கப்படுவதோடு பெரும் அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும், எனவே அதிக பாரம் ஏற்றி வரும் லாரிகளை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர்.